அமைச்சர் சந்திரசேகரன் தோழர் அவர்களுக்கும் வலி தென்மேற்கு பிரதேச சபை வெற்றி வேட்பாளர்கள் அனைவருக்கும் அதே நேரம் இப்பிரதேச மக்களுக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய சொற்பொழிவை ஆற்ற விரும்புகிறேன். ஏன் நாங்கள் இந்த கூட்டங்களை கூட்டுகிறோம்? மக்களுக்கு தொடர்ந்து தெளிவுபடுத்த வேண்டிய தருணம் இருக்கிறது. மக்கள் எமக்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களித்து இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் இலங்கையில் இவ்வாறான பாராளுமன்ற அங்கத்தவர்களுடன் பாராளுமன்றத்தை அமைப்பார்கள், ஒரு சுத்தமான பாராளுமன்றம் அமையும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அதே நேரம் வடபகுதியிலும் இவ்வாறான ஒரு பெரும்பான்மை ஆதரவுடன் ஒரு அரசாங்க கட்சி தனியாக நின்று இவ்வாறான ஆசனத்தை கைப்பற்றியிருக்க மாட்டார்கள் என்று பலரும் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் மக்கள் அந்த ஆதரவை தந்து உதவினார்கள். ஏனென்றால் இந்த நாட்டில் மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும், தங்களது வாழ்வில் செழிப்படைய வேண்டும் என்று. இதுவரை காலமும் தேர்தல்கள் நடைபெற்றது தானே. ஆனால் இன்று தேர்தல்கள் எவ்வாறு நடைபெற்றது? முன்னைய காலத்தில் பிரதேச சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் என்ற முறையில் தான் சென்றது. ஆனால் முன்னைய காலத்தில் ஒரு பிரதேச சபை தேர்தலையே நடத்தாமல் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு அதுக்கு நிதி விடுவிப்பதற்கு நிதி இல்லை என்று ஓடி ஒளிந்த அரசாங்கங்கள் முன்னைய காலத்தில் இருந்தது. நாங்கள் மக்களின் உரிமைகளுக்கு எப்போதும் தடங்கலாக இருக்க மாட்டார்கள். பலர் கூறுகிறார்கள், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் காலத்தில் மாகாண சபை தேர்தல்களை வைக்காது என்று போலி பிரச்சாரங்களை செய்கிறார்கள். மக்களின் உரிமைகளை பிடுங்கி எடுத்து விடும் என்று பல பிரச்சாரங்கள் இப்போது தேர்தல் காலங்களில் மக்கள் மத்தியில் காதுகளில் கேள்வி இவர்கள் வந்து சிங்களமயமாக்கி விடுவார்கள். அவ்வாறான போலி பிரச்சாரங்களை செய்கிறார்கள். இது நாங்கள் இன்று நேற்று கண்டவர்கள் இல்லை. ஒட்டுமொத்த இலங்கையிலுமே தேசிய மக்கள் சக்தியை பற்றி போலியான பிரச்சாரங்கள் செய்து கொண்டுதான் அனைத்து 76 ஆண்டுகளாக ஆண்டவர்கள் போலி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்களுக்கு தெளிவொன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாற்றத்தை தனி பாராளுமன்ற உறுப்பினர்களால் மட்டும் மாற்ற முடியாது, கிராம மட்டங்களிலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம். இங்கே வருகை தந்திருக்கும் எமது வெற்றி வேட்பாளர்களை வெல்ல வைத்து அரசாங்கத்தின் கட்சிகள் கிராம மட்டத்திற்குள் ஊடுருவி கிராம மட்டத்தை பலப்படுத்த வேண்டிய தருணம் இருக்கிறது. அவ்வாறான பலம் ஏற்படும் போதுதான் நாங்கள் நினைத்த இலக்கை வெகு இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் மக்களின் விடிவுக்காக. Anura தோழர் அவர்கள், நாட்டின் ஜனாதிபதி கூறுகிறார், நிதிப்பாய்ச்சல் என்பது கிராம மட்டத்திற்குள் இம்முறை இருக்கிறது. அவ்வாறென்றால் நாங்கள் கிராம மட்டத்தை பலப்படுத்த வேண்டும். உண்மையான தோழர்களை நாங்கள் விவசாய குடும்பத்திலிருந்து எல்லா துறைகளிலுமிருந்து இன்று நாங்கள் வேட்பாளரை நிறுத்தி விட்டோம். நாங்கள் அவர்கள் குடும்பம் அரசியல் பின்புலத்தை பார்த்து வேட்பாளரை நிறுத்தவில்லை. நான் இந்த பிரதேசத்தில் உணர்கிறேன், போதைப் பொருளுக்கு இந்த பிரதேசம் பெரும்பாலும் அடிமையாக இருக்கிறதோ என்று பலர் கூறுகிறார்கள். நான் பாராளுமன்ற தேர்தலுக்கு கிராம மட்டத்திற்கு பிரச்சாரங்களுக்கு சென்றபோது மக்கள் கேட்டது ஒன்றே ஒன்று, இந்த பிரதேசத்திலிருந்து முற்றுமுழுதாக போதைப் பொருளை இல்லாமல் ஆக்கிவிடுங்கள், வேறு ஒன்றும் தேவையில்லை. ஏன் நான் இந்த இடத்தில் கூறுகிறேன் என்றால், இந்த இடம் என்பது விவசாயத்தில் தன்னிறைவை அடைந்த பிரதேசமாக முன்னைய காலத்தில் இருந்தது. இன்று கூட விவசாயத்தில் உன்னிப்பாக அவதானித்து பலர் வயசு முதியவர்கள் தான் விவசாயத்தில் ஈடுபடுகிறார்கள் ஒழிய இளைஞர்கள் ஈடுபடுவது குறைந்து கொண்டு போகிறது. ஏனென்றால் நாங்கள் விவசாயத்தை நவீன முறைப்படுத்தவில்லை, பழைய முறையிலேயே விவசாயத்தை செய்கின்றோம். விவசாயத்தை நவீன முறைக்கு மாற்ற வேண்டும் என்றால் எமது அதிகாரங்கள் கிராம மட்டத்துக்கு பலப்படும் போது மக்களை மேலும் மேலும் தெளிவுபடுத்த முடியும். ஏன் நாங்கள் விவசாயத்தை நவீனமயப்படுத்த வேண்டும் என்றால், முன்னைய காலத்தில் நாங்கள் ஒரே ஏக்கரில் செய்ததை இப்போது அரை ஏக்கர்லையும் செய்யலாம் நவீன முறையில். அவ்வாறான தொழில்நுட்பங்களை இளைஞர்களுக்கு கைகளில் ஒப்படைக்கும் போது கண்டிப்பாக விவசாய நவீன முறைப்படி அமையும். ஏனென்றால் இம்முறை புதியதொரு அமைச்சென்றை உருவாக்கி இருக்கிறோம். டிஜிட்டல் அமைச்சு நவீன முறைக்கு மாறியிருக்கிறோம். இன்று பல நிதிகளை ஆன்லைனிலே கட்டக்கூடிய நிலை வருகிறது. இப்போது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. நாங்கள் போலீஸ்காரிடம் பணத்தை ரிசீட் அளித்து கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் அமுந்தி காட்டி கொண்டு இருக்கிறோம். இனி வருங்காலத்தில் அந்த இடத்திலிருந்து பணத்தை செலுத்தக்கூடிய நிலை கூட வரப்போகிறது. அவ்வாறென்றால் சாதாரண மக்களுக்கு தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதனால் எதிர்வரும் காலத்தில் தொழில்நுட்பத்தை முன்னேற்றுவதற்கு இலக்காகவும் கல்வியை முன்னேற்றுவதன் இலக்காகவும் உமது அரசாங்கம் கண்டிப்பாக ஈடுபடுகிறது. அதனால் நாங்கள் இந்த பிரதேச சபையை ஏன் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைக்க வேண்டும்? இந்த பிரதேசத்தில் கூறினார்கள், இந்த பிரதேசத்திலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழித்து விடுங்களே என்று மக்கள் கூறினார்கள். இதிலிருந்து அருகாமையிலேயே நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், புங்குடுதீவில் நடந்த வித்தியாவின் ஒரு சம்பவத்தை.
ஆனால் அது போராட்டம் மூலம் உலகம் பூராகவும் பரவி இருந்தது அந்த கருத்து. ஆனால் இதிலிருந்து அருகில் ஒரு சகோதரி சொந்த சகோதரனால் இம்சைக்குள்ளாக்கப்பட்டு போதைக்கு அடிமையான சகோதரனால் எழுதி வைத்து தூக்கிலிட்ட வரலாறும் ஒன்று. ஆனால் வித்தியாவின் கேஸ் ஒரு பூதாகரமாகி போராட்டம் மூலம் தெரிய வந்தது. அதுவும் போதையின் நிமித்தமாகத்தான். ஏன் நாங்கள் நினைத்தோம், அன்று வித்தியாவின் தாய் கூறியிருந்தார், என் பிள்ளையுடன் முடிந்து விடுமோ என்று, முடித்து வைத்து விட வேண்டும் என்று அன்றைய ஜனாதிபதியிடம் கூறியிருந்தார். ஆனால் அதன் பிறகு கூட சொந்த சகோதரனாலே இப்பிரதேசத்தில் ஒரு பிள்ளை உயிரை மாய்த்து கொள்ளும் நிலை ஒன்று ஏற்பட்டது. இவ்வாறு செல்ல வேண்டுமா? செல்லக்கூடாது. மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நான் நினைக்கின்றேன், இந்த கிராம மட்டத்திற்குள் எமது அதிகாரங்கள் செல்லும் போது, எமது உறுப்பினர்கள் செல்லும் போது கிராம மட்டத்திற்குள் என்ன இங்கே எவ்வாறான விஷயங்கள் நடைபெறுகிறது என்று அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்குத்தான் தெரியும். அதனூடாக தகவல்கள் வரும். அந்த பிரதேசத்தில் எமது உறுப்பினர்கள் இருக்கும்போது பலர் கூறுகிறார்கள், இங்கே காவல்துறையினர் பக்கச்சார்பாக செயற்படுகிறார்கள், பலர் குற்றங்களை சுமத்துகிறார்கள். எங்களுக்கு தெரியாது, அவர்கள் மாறி சொல்லுவார்கள், நாங்கள் ஒழுங்காகத்தான் சேவை செய்கிறோம். ஏனென்றால் நாங்கள் கிராம மட்டத்துக்குள் எமது பிரதேச சபை உறுப்பினர்கள் இருப்பார்களானால் அந்த பிரச்சனைகளை அவர்களே நிவர்த்தி செய்ய முடியும். இதே ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர் இருப்பாரானால் எவ்வாறு சொல்வார்? அரசாங்கம் எல்லாம் இவ்வாறு தான், இனவாதம். ஏனென்றால் இன்று என்னிடம் பலர் கூறுகிறார்கள், எமக்கு தமிழ் போலீஸ் தேவையில்லை, சிங்கள போலீஸ் போதும் என்று. ஏனென்றால் தமிழ் போலீஸ் கூட இன்று தமிழில் கதைப்பதில்லை. பலர் அனுபவித்திருப்பீர்கள், தமிழனாக காட்டிக்கொள்வதில்லை. அந்த இடத்துக்கு கேட்டு சிங்களத்தில் தான் கதைக்கிறார்கள் தமிழ் போலீஸே. ஏனென்றால் இது நானும் அனுபவித்தேன். எனக்கு தமிழென்று தெரிந்து கொண்டே ஆள் சிங்களத்திலேயே கதைக்கிறார் போனெடுக்க. அவ்வாறான நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. ஏன் அவ்வாறு செயற்படுகிறார் என்றால் போலீசார்களும் கூட லஞ்சத்திற்கு இரையாகியுள்ளார்கள். எதிர்வரும் காலத்தில் அதை மாற்றி அமைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டுமென்றால் இந்த கிராம மட்டத்திற்குள் அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். ஊழல்கள் தனி பாராளுமன்ற உறுப்பினர்களால் மட்டும் மாற்றியமைக்க முடியாது. நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த இடத்தில் 2 அரசாங்க கட்சியின் கேபினெட் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அதைவிட எமது பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். முன்னைய காலத்தில் என்றால் எத்தனை STF வந்திருக்கும், போலீஸ் வந்திருக்கும், முன்கூட்டியே செக்கிங். ஆனால் இன்று தேர்தல்கள் என்றபடியால் இதே பிரதேசத்தில் இருந்த போலீசார்கள் தான் காவலில் இருக்கிறார்கள். தேர்தல் காலத்தில் அவர்கள் காவலளிப்பார். தேர்தல் இல்லாட்டா நாங்கள் இப்போது அமைச்சர்கள் தனியாக தான் நடந்து, எமக்கு எந்த போலீஸ் பாதுகாப்பையும் எடுக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் நம்புகிறோம் மக்களை, மக்களுக்கு நல்லதைத்தான் செய்ய போகின்றோம் இன்று மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் இந்த பிரதேசத்திலிருந்து முற்றுமுழுதாக போதைப் பொருளை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றால் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து மக்களின் வாழ்க்கையில் செந்தளிப்பை ஏற்படுத்துவதற்காக இந்த பிரதேச சபையை முழுமையாக நான் கூறுகிறேன், 18 ஆசனத்தையும் வெல்லக்கூடிய ஒரே ஒரு பிரதேச சபை இந்த பிரதேச சபையாக இருக்கும். கண்டிப்பாக அவ்வாறான சூழல் ஒன்று இருக்கிறது. அதனால் எதிர்வரும் காலத்தில் நீங்கள் இங்கே இருப்பது 100க்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். 100க்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு 20 பேர் படி இருந்தாலே எவ்வளவு வாக்குகள் இருக்கிறது. இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது தேர்தலுக்கு. ஆனால் அந்த சிறிது காலத்தில் உங்களை மனம் மாற்றுவதற்கு பல பொய்களை சொல்வார். சக இதே பிரதேசத்தின் உறுப்பினர் அழகாக காதல் கதையை சொல்லி இரண்டையும் ஒப்பிட்டு விட்டு சென்று விட்டார். அதை உணருங்கள். ஏனென்றால் இவ்வாறான பொய்களை சொல்வார்கள். நாங்கள் ஒன்று சொல்கிறோம், உண்மையும் பொய்யும் ஒன்று. ஆனால் எமக்கு தெரியும் உண்மை நீண்டு நிலைக்கும். அதனால் இன்று தேசிய மக்கள் சக்திக்கு ஒரே திசையில் நாங்கள் கண்டிப்பாக பயணிப்போம் இம்முறை தேர்தலில். ஏன் சாதாரணமாக உங்கள் குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு இடையில் சண்டை என்றால் எவ்வாறு குடும்பம் முன்னேறும்? கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு ஒருமை இருக்குமானால் தான் இந்த முன்னேற்ற பாதையை ஏற்படுத்த முடியும். அதே போல்தான் எமது நாட்டில் இன ஐக்கியத்துடன் ஒரே திசையில் பயணிக்க வேண்டுமென்றால் இம்முறை தேசிய மக்கள் சக்தியுடன் ஒரு தரம் பயணித்து பார்ப்போம். அவ்வாறான பயணப்பாதையை ஏற்படுத்துவதற்கு கிராம மட்டத்தில் எமது அதிகாரங்களை ஊடுருவச் செய்வதற்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை வலி தெற்கு பிரதேச சபை கைவிடக்கூடாது. அந்த சந்தர்ப்பம் எமது சகோதரிகள் தான், இப்பிரதேசத்தில் பிறந்தவர்கள் தான், இப்பிரதேசத்தில் தோட்டம் செய்தவர்கள் தான்.
தோட்ட தொழிலாளிகள் படும் கஷ்டத்தை உணர்ந்தவர்கள்தான். கல்விமான்கள் படும் கஷ்டத்தை உணர்ந்தவர்கள்தான். அதனால் நாங்கள் இம்முறை அவர்களை வெற்றி பெற செய்து இப்பிரதேசத்தை முன்னேற்ற பாதைக்கு இட்டுச் செல்வதற்கு அனைவரும் திசை காட்டியுடன் பயணித்து ஒரே திசையில் வெல்வோம். வெற்றியே உறுதி. உங்களது வாழ்க்கையில், உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து திசை காட்டியை வெல்ல வைப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எமது பாடசாலைக்கும் பிள்ளைகள் கல்வி கற்கவும் எங்களுக்கு உதவி செய்த இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு எமது இந்த பிரதேச செயலகத்திலே அண்மையிலே நடைபெற்ற இந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நான் கலந்து கொண்டிருந்தேன் தலைவராக. அப்பொழுது அவர்கள் பல பிரச்சனைகளை எங்களுக்கெல்லாம் எடுத்து கூறியிருந்தார்கள். அவற்றுக்கு உடனடியாகவும் சில தீர்வுகள் காணப்பட்டு ஏனைய தீர்வுகள் அடுத்த நாங்கள் எமது கூட்டத்துக்கு முன்பே நாங்கள் அதை நிறைவேற்றி தருவேன் என்று கூறிக்கொண்டு எமது இன்றைய இந்த பிரதேச சபை தேர்தலிலே இங்கே இருக்கின்ற 18 வட்டாரங்களிலே எல்லாவற்றையுமே ஏன் எங்கள் திசை காட்டி சின்னத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற வைக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த 24ஆம் ஆண்டிலே எமது நாட்டுக்கு ஒரு முக்கியமான ஜனாதிபதி அவர்களை நாட்டு மக்களும் நீங்களும் சேர்ந்து தெரிவு செய்திருந்தார்கள். அவர்தான் ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க. அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலிலே நீங்கள் அவரின் ஆட்சிக்கு கை கொடுக்கும் முகமாக எங்களில் 3 பாராளுமன்ற அங்கத்தவர்களை நீங்கள் இங்கு யாழ் மாவட்டத்திலிருந்து முதல் முறையாக ஆளுங்கட்சிக்கு அனுப்பியிருந்தீர்கள். அதன்படியாக இன்று பாராளுமன்றத்திலே 159 அங்கத்தவர்கள், ஒரே கட்சியை சேர்ந்த அங்கத்தவர்கள் வரலாற்றிலே முதன் முறையாக அங்கு பிரசின்னமாகி இருக்கின்றார்கள். அந்த அவர்களிலே மிக சரியானவர்களை தெரிவு செய்து அவர்களை அமைச்சராக்கி எமது ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய அவர்களை அந்த பணிக்கு அமர்த்தியிருந்தார். அத்தோடு இந்த நீங்கள் தெரிவு செய்த நாங்கள் 3 பேரையும் யாழ் மாவட்டத்துக்கு தெரிவு செய்ய நீங்கள் எங்களுக்கு அனுப்பியிருந்தீர்கள். இனி அடுத்த கட்டமாக நாங்கள் செய்ய வேண்டியது எங்களோட கிராம பகுதிகளையும் எங்கள் பிரதேசத்தையும் அபிவிருத்தி செய்ய வேண்டியது. அதற்கும் நாங்கள் உங்களிடம் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். ஏனெனில் அவர்களை தெரிவு செய்யும் பட்சத்தில் தான் எங்களுக்குரிய வேலைகளை இலகுவாகவும் எங்களுக்கு அரசாங்கம் ஒதுக்கின்ற பணங்கள் அது சரியான முறையில் இனங்கண்டு மக்களுக்கான சேவையை செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், பொது சுகாதாரம் என்றால் என்ன, வீதி போக்குவரத்து என்றால் என்ன, குடிநீர் பிரச்சனைகள் என்றால் என்ன, இங்கே இருக்கின்ற சந்தைகளை நிர்வகிப்பதென்றால் எல்லாமே பிரதேச சபையிற்கு மட்டுமே முடியும். எனவே அந்த வகையிலே இந்த கிராம முன்னேற்றங்களுக்கு மிக உறுதுணையாக இருப்பது இந்த பிரதேச சபை தேர்தல் தான். எனவே இந்த முறை நீங்கள் உங்கள் வாக்குகளை திசை காட்டிக்கு உங்களை அள்ளித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். தெரிந்தவர்கள், சனசமூக தலைவர்கள், கோயில் செயலாளர்கள் என்று அவர்களை பார்க்காது, உறவினர்கள் என்றும் பார்க்காது, சரியாக நாங்கள் நிறுத்தி இருக்கின்ற எமது வேட்பாளர்கள் உங்களுக்காகவே வேலை செய்ய இருக்கிறார்கள். அவர்கள் எங்களோடு சேர்ந்து வேலை செய்வார்கள். எனவே உங்கள் வாக்குகளை நீங்கள் அவர்களுக்கு அளிக்க வேண்டும். எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறுகின்ற தேர்தலிலே திசை காட்டிக்கு மட்டுமே உங்களோட வாக்குகளை அளித்து அவர்கள் அனைவரையும் அந்த 18 வட்டாரங்களிலிருந்தும் அவர்களை தெரிவு செய்து இந்த சபையை கைப்பற்றி அதன் மூலம் உங்கள் பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.